வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள எடுத்தேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. நேற்று நைட்டு வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் குறையவே இல்லை தரிசன வரிசையில். அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. இன்னைக்கு காலையிலையும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்கன்னு சொன்னால், அதே மாதிரி பொது தரிசன வரிசை மற்றும் நூறுரூவா தரிசன வரிசை ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. வீடியோவில் மேல் வழியாக செல்லக்கூடியது புதிய பொது தரிசன வரிசை, கீழ் வழியாக செல்லக்கூடியது நூறுரூவா தரிசன வரிசை. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடந்த ஏழாம் தேதி திருக்குட நன்னீராட்டு விழா நடந்தது. திருக்குட நன்னீராட்டு விழாவிற்காக உருவாக்கப்பட்ட அந்த யாகசாலை மண்டபம் தற்பொழுது அகற்றும் பணிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது நாம வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டம் தரிசனம் முடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டரைல இருந்து மூணு மணி நேரம் ஆகும். மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா வழக்கம் போல மூணு மணிக்கு மேலே வாங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் யாராவது இன்னைக்கு தரிசனம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள தரிசனம் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. கடல் உள்வாங்கியிருக்கு, அதனால குளிக்க விடுறாங்களா நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்க வீடியோவில் பார்க்குறீங்களா, இது இன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கடற்கரையிலேயோ இல்லை நாழிக்கிணறுலையோ குளிக்கிறதுக்கு எந்த தடையுமே இல்லை. நம்ம திருச்செந்தூரினுடைய இன்றைய வானிலை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வானம் ரொம்ப மேகமூட்டத்துடன் இருக்கிறதுனால மழை விழ வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்பொழுது வரைக்கும் மழை விழல. மூத்த குடிமக்கள் தரிசனம் பண்றதுக்கு ஸ்பெஷல் டேக் சிஸ்டத்தை கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த டேக் எப்படி மாட்டணும், எங்க போய் மாட்டணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ற மக்களை. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.